அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் நாளைக்கு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பொதுவாக மைத்திர முகூர்த்த நேரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ச ஒவ்வொரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிலது ரெண்டு வரும், சில நேரம் சில மாதத்தில் மூணு வரும். இப்போ மார்ச் மாதம் அதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அக்டோபரில் மூணு வரும். இப்படி சில மாதங்களில் சில மைத்திர முகூர்த்த சில நட்சத்திரங்கள் வந்து சேரும் பொழுது கடனை எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. நாளைக்கு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் ஏழு ரெண்டு மணி முதல் எட்டு நாற்பத்தி நான்கு மணி வரை இந்த மைத்திர முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க கடனை தீர்ப்பதற்கு. ஸோ கடனை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் நாளைக்கு அஸ்வினி நட்சத்திரம் வருது. மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம், கர்மத்தினுடைய முதல் நட்சத்திரம் இது. ஸோ இதை வந்து இந்த நேரத்தில் வந்து யாருக்கெல்லாம் நீங்கள் பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை எடுத்து வச்சு நீங்கள் டைரெக்டாக கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்படி முடியல, கடன் பணம் கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் ஷீட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் குலதெய்வத்தை பேரை எழுதி, அதுக்கப்புறம் அவங்களுடைய கடன் தொகை, அதுக்கப்புறம் அவங்களுடைய பெயர்லாம் எழுதி ஒரு நூறுரூவாயாவது எடுத்து வச்சுருங்க அந்த நேரத்தில். அதாவது காலையில் ஏழு ரெண்டு மணி முதல் எட்டு நாற்பத்தி நான்கு மணி வரை நாளைக்கு இருக்குது. முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலையில் இந்த மைத்திர முகூர்த்த நேரமானது இணைய இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரம் மேச லக்னம் வர்றதுனால ரொம்ப விசேஷம், பயன்படுத்திக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து கடனை தீர்க்கிறதுக்கு உண்டான மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து ஆல்ரெடி எல்லாருக்கும் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு பக்கம் நம்ம கேலண்டர் வந்து இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பங்குனி உத்தரத்தன்று குறைந்தபட்சம் ஒரு இரநூறு நூறு பேருக்காவது நம்ம கேலண்டர் நம்ம ஃப்ரீயாக கொடுக்க இருக்கிறோம். ஏன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றின ஒரு விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு வந்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம். அதை நான் சொல்கிறேன் எப்போங்கிறத, எங்கே எந்த இடத்துலங்கிறத சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படிங்கும்போது வாங்க முடியல அப்படின்னா சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு திருவண்ணாமலையில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து ஸ்டால் நம்ம போடலான் இருக்கோம். ஸோ அதை பற்றின பதிவு உங்களுக்கு சீக்கிரமாக வரும். பொதுவாக வந்து மைத்திர முகூர்த்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நட்சத்திரங்கள் உண்டு கடனை தீர்ப்பதற்கு. முகூர்த்த நேரம், குளிகை நேரம், க ஓரை இருக்குது, அப்புறம் வந்து கிரக இணைவுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய பதிகம் இருக்குது, வழிபாடுகள் இருக்குது, அப்புறம் வந்து சது திதிகள் இருக்குது. அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசிகளுக்கு உண்டான பொது மைத்திர முகூர்த்த நேரம் இருக்குது. அப்புறம் கடனை தீர்ப்பதற்குண்டான நரசிம்மருடைய வழிபாடு. ரொம்ப தாங்க முடியாத கடன்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிக்கல் நரசிம்மர், பூவரசங்குப்பம் நரசிம்மர், சிங்கிரிக்குடி நரசிம்மர் ஒரே நாளில் தரிசித்து அபிஷேகம் செஞ்சு வழிபடுறதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். இல்லை டைரெக்டாக போய் அர்ச்சனை பண்ணி கற்பூர தீபாரணை எடுத்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா போதும், நிச்சயமாக அந்த கடனை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். இப்படி கடனை தீர்ப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான வழிகள் இருக்குது. நமக்கு என்னென்னா அந்த ப்ரெஷரில் அந்த பதட்டத்துலையும் நமக்கு சில நேரத்தில் மைண்டு ஓடாது. இது என்னத்தை பண்ணி என்ன நடக்க போகுது சார், நாளைக்கு கொடுக்க வேண்டிய நேரத்துக்கு நாளைக்கு கொடுக்கறது கொடுத்து நாங்கள் நாளைக்கு போய் நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால மனிதனுடைய மனமானது என்ன ஆகுது அப்படின்னா பயத்தில் சூழ்ந்து கொள்வோம் சூழ்ந்து கொள்ளும் போது என்ன ஆகுது அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணணும்னு யோசிக்காமல் தடுமாறத்தில் திருப்பி அதை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு கடன், இதை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு கடன், இப்படியே போய் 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 கடன்லேயே போய் நிறைய ஐம்பது ரூபா கடன் அஞ்சு லட்சமாக போய் மாறுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடனை வாங்கும்போது நம்ம நேர நட்சத்திர நாள் பார்க்க மாட்டோம். ஆனால் தீர்க்கிறதுக்கு மட்டும் பாருங்கள், ஹோரையை பார்க்குறோம், க நேரத்தை பார்க்குறோம், நட்சத்திரத்தை பார்க்குறோம், தீர தீர தீர்க்க மாட்டேங்குது, அதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணுறது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதாவது முன்னாடி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நம்ம பின்னாடி செய்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா பணம் வரும்பொழுது நம்மளோட மனமான சந்தோஷமாக இருக்கும்போது மற்றது எதுவுமே நம்ம கண்ணு மறைச்சிடுது. ஆனால் நமக்கு சில நே நேரத்தில் நம்மளுடைய நேரம் நம்மளை காலை வரை விட்டுரும்போது அதை சாதகமாக இல்லாத போது அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, அதை எடுத்து கொடுக்க முடியல, ரிட்டர்ன் பண்ண முடியல. அப்போ நேரம் நமக்கு சாதகமாக இல்லாத போது நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணும் பண்ணால் மட்டும்தான் நல்ல ரிசல்ட் வரும். அது நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு எந்த ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது. அதுக்குன்னு சில காலகட்டம் உண்டு. உங்கள் நட்சத்திரம் உங்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் லக்னத்துக்கு தகுந்த மாதிரி இது நல்ல நிலையில் இருக்கா, இல்லை முடக்கக்கூடிய நிலையில் இருக்கா, தடுக்கக்கூடிய நிலையில் இருக்காங்கிறதையும் முதல்ல கவனிச்சுக்கிட்டு தான் அதுக்கு அடுத்த விஷயத்தை நகர்த்தணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இதில் பார்க்குறது அப்படிங்கிறதுனால கவனித்துத்தான் அடுத்தடுத்த விஷயங்கள் நடத்தி செல்லும். நாளைக்கு அஸ்வினி நட்சத்திரம் வருது. அதனால் இந்த கடனை தீர்க்கக்கூடிய நாளை நாளைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முப்பது முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மார்னிங் ஏழு ரெண்டுலேருந்து எட்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் இந்த டைம் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சனி ஹோரையில் கொடுங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் கொடுக்குறது ரொம்ப விசேஷம். ஸோ இது வரைக்கும் வாங்காதவங்க, புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டரை பார்த்துக்கோங்க. இதில் நான் கொடுத்துருப்பேன் கடனை தீர்க்க மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர். இதில் வந்து டேட்டு டைமு எல்லாமே கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி கடனை தீர்க்கக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாம் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயம் வேணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கேலண்டர் வேணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் போட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ், பின்கோடு ப்ராப்பராக அனுப்பி நீங்கள் கேலண்டர் வாங்கி வச்சுக்கிடலாம். ஸோ விரைவில் அடுத்தடுத்த பதி புது புது பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க நலமுடன், நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.